கொடைவள்ளல் ஏராஜனுடைய காளை. வேலூர், வேலூர், வேலூர் மாவட்டத்தின் கொடைவள்ளல் ஏராஜனுடைய காளை. ஏய், வேலூர் மாவட்டத்தின் கொடைவள்ளல் ஏராஜனுடைய காளைங்க. இந்த தெரு நிறைய மாடு வந்துட்டு இருக்குங்க. அப்படியே அப்படியே பார்த்தா செவிலி மாதிரியே இருக்குது. உங்களும் மாடு பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. அப்படியே எங்கே வர மாடு இன்னைக்கு ஜாலியாக இருக்குது பார்க்கறதுக்கு, மாடு பார்க்கறதுக்கு. எப்படி மாடு போயிட்டே இருக்குது. இல்லை, இல்லைண்ணா. தக்காளி மாமா, ஓப்பனிங் பேட்ஸ்மேன். தக்காளி, தக்காளி மாமாவா? ஓட்டத்தின் மற்றொரு ஜாம்பவான் போல் ரெட்டியார், மிட்டல் ராணிங்க, மிட்டல் ராணி ஃபர்ஸ்ட் மேட்சே மாடு விடுறாங்க. Opening batsman. Vellore மாவட்டத்தின் தொண்டாமுத்தூர் போல் ரெட்டியார், மிட்டல் ராணி, அவரமா, அற்புதமா ஓடுகளை தொண்டாமுத்தூர் போல் ரெட்டியார், மிட்டல் ராணி.
மிரட்டல், மிரட்டல், மிரட்டல் ராணி. வார வாரம் வலது பக்கம் ஃபுல்லா ரைட் வரும். வேலூர் மாவட்டத்தின் நேர்மையின் கதாநாயகன், ஆட்டநாயகன் என்று பெயர் சூட்டப்பட்ட மஞ்சள் நலச்சங்கத்தின் தலைவருடைய மாடு தொண்டாமுத்தூர் போல்ரெட்டியார், மிரட்டல் ராணி, ஃபுல்லா ரைட் வரும். அட்டகாசமாக அழகாக ஓடக்கூடிய மாடு ஃபுல்லா ரைட் போவோம். தட்டி விடு. அடடடடடடடா. வரல யாரு, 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 யாரு? அப்பா, தொண்டாமுத்தூர் போல்ரெட்டியார், மிரட்டல் ராணி. Right side, right side, right side. 54 காலை, 54, ரைட் போறா. Right side, right side. 7 second 22 point. 7 second 22 point. வாழ்த்துக்கள் தலைவா. தொண்டாமுத்தூர்.
தக்காளி, தக்காளி மாமா.
வரல யார் தலைவா? தக்காளி, தக்காளி, தக்காளி. தக்காளி மாமா. ஜோலார்பேட்டை.
தக்காளி மாமா. தனி சாம்ராஜ்யம்.
ஜோலார்பேட்டையின் தனி சாம்ராஜ்யம். தக்காளி மாமாவுடைய மாடு. லெஃப்ட் போய் சென்டர் ஏரியா. தனி சாம்ராஜ்யம். ஜோலார்பேட்டை தனி சாம்ராஜ்யம். ஜான்சி ராணி குரூப்ஸ் யாழினி தக்காளி மாமா வீட்டின் செல்ல மகள். சென்றடமெல்லாம் வெற்றி போட்டு பல பல பரிசுகளை தட்டிச் சென்றவள், பல பெருமைக்கு சொந்தக்காரி. ஜோலார்பேட்டை தக்காளி மாமா, ஜான்சி ராணி யாழினி, லெஃப்ட் போய் சென்டர் ஏரியா. தட்டி விடு.
அவர்கள் கொண்டிருந்த நம்பர் 34 சண்டை, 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 சண்டை. Right side, right side, right side, right side, right side. 6 second 90 point. 6 second 90 point.
தனி சாம்ராஜ்யம். ஜோலார்பேட்டையின் தனி சாம்ராஜ்யம். தக்காளி மாமா.
தம்பி, வாழ்த்துக்கள் தக்காளி மாமா.
தயவுசெய்து கீழே இறங்குறீங்களா? தட்டி மேல தயவுசெய்து நிக்கவே நிக்காதீங்க. கொடி அடிக்கிறது தெரிய மாட்டேங்குது. அப்புறம் ஸ்டாப் ஆச்சு, ஸ்டாப் பண்ண மாட்டேன் நானு. தயவுசெய்து கொஞ்சம் தட்டி மேல நிக்கிறவங்க தயவுசெய்து கீழே இறங்குங்க. கொடி அடிக்கிறது தெரிய மாட்டேங்குது. ரெண்டா பக்கமும் நிக்க தயவுசெய்து கீழே இறங்குங்க. தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். தட்டி மேல நிக்காதீங்க, நிக்காதீங்க. தட்டி மேல நிக்கிற நாய்ங்களே உங்களை தான் சொல்றேன் நானு. நல்லா இருக்காது அப்புறம்.
சின்ன கண்ணு, பல்லு போடாத கண்ணு, கருப்பு மாடு, அபார போகும். ஜோலார்பேட்டை ஜே ஜே கரியா, ஆலாங்கயம்.
இளம் கதாநாயகன் ஆலங்காயம் ஜே ஜே கரியா, கன்றுபிடி யூனியனின் கதாநாயகன் என்று பெயர் சூட்டப்பட்ட மாடு. ஃபுல்லா ரைட் போகும். வார வாரம்.
பல்லு போடாத கண்ணுப்பா, பல்லு போடாத கண்ணு. தெற்கு பல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஆலங்காயம் ஜே ஜே கரியா, சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை, அற்புதமான காளை, சென்றடமெல்லாம் வெற்றியை போட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்ற காளை. ஆஹா, right side, right side, right side, right side, right side.
அபாரமா, பறக்குது.
Right side, right side, right side. 7 second 40 point.
7 second 40 point.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தலைவா.
ஆலாங்கயம் ஜே ஜே கரியாங்க. ஓட்டம் அபாரமா இருந்துச்சு.
அடுத்த தெரு நல்லா ரெடி பண்ணு. அடுத்த
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் செங்கலாபுரம் எஸ்எஸ்கே பல்சர் ராணி. அபாரமா, அற்புதமா, பட்டை கிளப்பும் செங்கலாபுரம் எஸ்எஸ்கே பல்சர் ராணி.
மீண்டும் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகி உள்ள லெப்ட் போவோம். செங்கலாபுரம் எஸ்எஸ்கே பல்சர் ராணி சென்றடமெல்லாம் வெற்றி போட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்றவர் சசி அன்பு தம்பி மாடு. லெப்ட் போவோம். தட்டி விடு.
ஆஹா. வெளியோரை, நம்பர் 34 ஜெயராமன் எஸ்எஸ்கே பல்சர் ராணி. பல இடங்களில், பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நகரங்களில், பல மாவட்டங்களில் பல பல பரிசுகளை, முதல் பரிசை தட்டி சென்ற காளை, நம்பர் 34 ஜெயராமன் எஸ்எஸ்கே பல்சர் ராணி. திறமை இருந்தால், தைரியம் இருந்தால், ஆசை இருந்தால், பெருமை இருந்தால், உள்ளால் இருந்தால், லெப்ட் வழிவிட்டுங்க, லெப்ட் வழிவிட்டுங்க. நம்பர் 34 ஜெயராமன் எஸ்எஸ்கே பல்சர் ராணி, சரவணி, ஜம்ஷேட், பழைய போடு, ஜம்ஷேட், சிறப்போடு, கனகாபுரம், பழைய போடு. லெப்ட், லெப்ட், பட்டி போகலாம். லெப்ட், நோ. மட, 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 விடுவாங்க. டக்கு,
டைம் வேஸ்ட் பண்ணாத. சந்திரபுரம் எஸ்எஸ்கே பல்சர் ராணி.
8, 8.
அபாரமா பட்டை கிளப்புது.
34 நம்பர் ஆலை தெருவில் 8, மண்டியில் 8. சென்ற நேரம் 7 செகண்ட் 29 பாயிண்ட். 7 செகண்ட் 29 பாயிண்ட்.
நம்பர் 40 ரைட்ல போறோம். Plastic paper
மலர் கோடு. Right side, right side.
வேலை தெருவில் ரைட்ல போறோம்.
ரைட் சைடு, தெருவில் ரைட் சைடு. 7 செகண்ட் 48 பாயிண்ட். 7 செகண்ட் 48 பாயிண்ட்.
கேடிஎம் தங்க ராணி. சின்ன கண்ணு, ஓட்ட அபாரமா இருக்கும். ஒசூர் பூச்சி குரூப்ஸ் கேடிஎம் தங்க ராணி. அபாரமா அற்புதமா ஓட காளை.
கேடிஎம் தங்கராணி, பூபதி வீட்டின் செல்ல மகள். வாழவண்டி பூபதி வீட்டின் செல்ல மகள். ரைட் போய் சென்டர் பூச்சி குரூப்ஸ் ஒசூர் கேடிஎம்.
ஒசூர் பூச்சி குரூப்ஸ் கேடிஎம் தங்க ராணி. அபாரமா.
சண்டை, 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 சண்டை. 7 செகண்ட் 18 பாயிண்ட். 7 செகண்ட்
மாடு.
18 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா கேடிஎம் தங்கராணிக்கு.
திருப்பத்தூர் மாவட்டத்தின் செல்ல மகன் முத்தங்காண்டனூர் வெற்றிவேல் ராணி. சின்ன கண்ணு, ஓட்ட அபாரமா இருக்கும். முத்தங்காண்டனூர் வெற்றிவேல் ராணி.
மணக்கும் மல்லிகையோடு கதாநாயகி முத்தங்காண்டனூர் வெற்றிவேல் வீரவேல் ராணி. Right side.
அபாரமா பட்டை கிளப்புது.
Right side. Token number 29, 29, தெருவில் ரைட் சைடு. அது 7 செகண்ட் 45 பாயிண்ட். 7 செகண்ட் 45.
ரைட் சைடு. கழுத்துப்பட்டி.
வான் சிறப்பை பார். ரைட் சைடு. வான் சிறப்பை பார்.
ஜோலார்பேட்டை ஏழைங்க.
ரைட் சைடு.
பழைய மாடு.
நம்பர் 28 நம்பர் ஆளு ஜோலார்பேட்டை ஜான்சிராணி குரூப்ஸ். மீண்டும், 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 மீண்டும். தக்காளி, தக்காளி, தக்காளி மாமா, ஜூனியர் தக்காளி. ரைட் சைடு. வார வாரம் வலது பக்கம் 28. பத்து விடு.
ஜோலார்பேட்டையின் தனி சாம்ராஜ்யம்.
28ஆம் நம்பர் ஆளை. Left sir. அதான் அங்க போயிட்டு right side, right side, right side.
6 second 96 point.
ரெண்டாவது
6 செகண்ட் 96.
பழைய மாடு, பழைய மாடு.
மாமா, போன முன்ன போனது சீனியர் தக்காளி, பின்னாடி போனது ஜூனியர் தக்காளி.
இப்ப இதான்பா சீனியர்.
50 ரூபாய், இது 5 கிலோ 50 ரூபாய்.
எட்டாம் நம்பர் ஆளை. நம்பர் 8, எட்டாம் நம்பர் ஆளை. ஆஹா, அங்க போயிட்டு ரைட் சைடு, ரைட் சைடு. 7 செகண்ட் 76.
ரைட்ல போறோம்.
Right side, right side, token number 67. சென்ற 7 செகண்ட் 87 பாயிண்ட். லெஃப்ட் அதான போதியா 73 லெஃப்ட் போயும் 1 செகண்ட் 75 பாயிண்ட். 7 செகண்ட்.
மிக்சில கிளிப்பில்ல.
பாயிண்ட். ஆறாம் நம்பர் காளை அட்டாசமா போகுது, பிரமாதமா போகுது. ஆறாம் நம்பர் காளை ஒரு 8 செகண்ட் 03 பாயிண்ட். அந்த சைடு லெஃப்ட் சைடு லெஃப்ட் 41ஆம் நம்பர் காளை சென்ற லெஃப்ட் 36ஆம் நம்பர் காளை செந்தில் சவுண்ட் சர்வீஸ் செந்தில். மைக் ஏத்து, அது எந்த கொஞ்சம் மைக் ஏத்த, எந்த ஏத்த. 22ஆம் நம்பர் காளை லெஃப்ட்.
பறக்குது.
போடுகைய போடுகைய ஓடிய நேரம் 7 செகண்ட் 50. லெஃப்ட்ல போறோம். டோக்கன் நம்பர் 12. சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை. சென்ற நேரம் 12 செகண்ட்.
PK baby.
Right side. அப்பா, ரைட்ல போறான். சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை. சென்ற நேரம் 7 செகண்ட் 66 பாயிண்ட். 7 செகண்ட் 66 point. MS Dhoni right போய் சென்ற ஏரா தட்டி விடுறா. Right side, right side, token number 89ஆம் நம்பர் காளை. ரைட்ல போறான். கருங்காலை மணி ஓசை வரவேற்போடு. 7 செகண்ட் 48 பாயிண்ட். 7 செகண்ட் 48 பாயிண்ட். அடுத்த அக்கா டோக்கன் நம்பர் 14. பெருவில.
சின்ன கண்ணு.
Right side, right side, right side. ஓடுது வேகம் 9 செகண்ட்.
சின்ன கண்ணு, வயசுக்கு அப்புறம் வரும்.
9 செகண்ட்.
சின்ன சின்ன கண்ணு.
துணைத் தலைவர் மகேஷ் அண்ணாவுடைய மாடு முத்தம்பட்டி. மீண்டும் மீண்டும் ஜூனியர் சந்து. ரைட் சைடு 24ஆம் நம்பர் காளை. ரைட் போறா. போடுகைய கையை இருந்தா போடுகைய ஓடிய நேரம் 7 செகண்ட் 95 பாயிண்ட். 7 second. Right side, right side, right side. போடுகைய தைரியமா போடு. 8 செகண்ட் 90 பாயிண்ட். 8 செகண்ட். யாரும் அவன் சனி முடிச்சுட ரைட் சைடு வருதுன்ற ரைட் சைடு போய் நிக்கிறான். 7 செகண்ட் 33 பாயிண்ட். 7 செகண்ட்.
முத்தகவுண்டனூர் சான்சினா.
உள்ள எட்டு போவா, உள்ள எட்டு. கனவா மரம் வரவேற்போடு, பக்தியோடு, சக்தியோடு உள்ள எட்டு பட்டு. 22ஆம் காளை சூரப்பட்டி மின்னல். ரைட் சைடு, ரைட் சைடு. 72ஆம் காளை
ரைட்ல போறா. சலம் பகவதி வரவேற்போடு, மணி ஓசை வரவேற்போடு. உயரம் 7 செகண்ட், 55.7 செகண்ட்.
ரைட்ல போறா. நத்தம் மகாராணி வார ஓரம் வலது பக்கம் ஃபுல்லா ரைட்ல போறா.